சங்கீதம் 103:3. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி நமக்கு கொடுக்க வந்த ஆசீர்வாதங்கள் பாவ மன்னிப்பு, இரட்சிப்பு, புத்திர சுவிகாரம், பாவத்திலிருந்து விடுதலை, பரிசுத்த வாழ்க்கை, தேவ ஐக்கியம், நித்திய நம்பிக்கை, தெய்வீக சமாதானம் போன்றவையே. இவைகளை கொடுக்கும்படியே இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு தம்முடைய ஜீவனை கொடுத்தார். இவைகளையே பேராசீர்வாதங்களாகவும் பாக்கியமாகவும் எண்ண வேண்டும். அவைகளால் ஏற்பட்ட சந்தோஷங்களுக்காக நன்றி செலுத்துகின்றவர்களாய் இருக்க வேண்டும். அவைகளை குறித்து சாட்சி கூறுகின்றவர்களாய் இருக்க வேண்டும். ஆனால் நாம் அப்படிப்பட்ட சிந்தையோடு இருக்கின்றோமா என்பதை சிந்திக்க வேண்டும். நம்மில் பெரும்பாலானோர் இந்த உலக பிரகாரமாக பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காகவே வீட்டில் நன்றி செலுத்தும் கூட்டத்தை வைக்கின்றார்கள். காரணம், அவர்கள் உலக பிரகாரமான நன்மைகளையே பெரிதாக பார்க்கின்றார்கள். அதனால் அவர்களுக்கு இரட்சிப்பு, பாவ மன்னிப்பு, பரிசுத்த வாழ்க்கை ஆகியவை விசேஷ ஆசீர்வாதங்களாக அவர்களுடைய கண்களுக்கு தெரிவதில்லை. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடையவர்களாக நாம் இருக்கக்கூடாது. எனவே தேவ பிள்ளைகளே, தேவன் நமக்கு நம்முடைய பாவங்களையும் மீறுதல்களையும் அக்கிரமங்களையும் மன்னித்திருக்கிறார். அதற்கு நன்றியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.